ஒரு கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா எதுக்கு ஓடுறனே தெரில, யாருக்காக ஓடுறனே தெரில. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், எனக்கு நான் கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷத்தில் அதுக்கு முன்னாடி நான் சம்பாதிச்சோம், அதை விட்டுருவோம். இதுக்கப்புறம் நாங்கள் சம்பாதிச்சதுன்னு கணக்கு பண்ணி பார்த்தா இன்னி வரைக்கும் ஒரு ரூபா வந்து எங்களுக்குன்னு நாங்கள் சேவ் பண்ண மாதிரி தெரில. ஆனால் சம்பாதிக்கிறோம், யாருக்காகவோ சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சதை யாருக்கிட்டேயோ கொண்டு போய் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன வாழ்க்கடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து வேலைக்கு போக வேண்டாம், ஒரு பத்து நாளைக்கு நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் வந்து இருக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம வந்து இருக்கிற மாதிரி ஒரு இதாகுது. யாருக்காவது கொடுக்கணும்ல, கொடுக்கறதுக்காவது நம்ம வந்து டெய்லியும் மாதம் மாதம் வந்து கம்பல்சரி கண்டிப்பாக கட்டாயம் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய தலைவலி, நிறைய ப்ரெஷர், என்னைக்கு மாறிடும் என்னைக்கு மாறிடும்னு அப்படியே ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். எனக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இது வாழ்க்கை ஓடிக்கிட்டே தான் இருக்குதே தவிர என்னதான் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது மறக்காம கீழே சொல்லுங்கள்.